Welcome to Vashi Kutty Channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து கடை வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கடை கடை சம்மந்தப்பட்ட என்னோடய டிப்ஸு தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னோடய வீடியோ ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கு வந்து எதாவது கேட்கணுன்னாலும் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். இல்லை அடுத்து வர வீடியோவில் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுறேன். அடுத்து வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து பொருளெல்லாம் வந்து எங்கே வாங்குறது, எந்த இடத்துல வாங்குறது அந்த மாதிரியும் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து என்ன பதில் சொல்கிறது அப்படின்னா, நான் வந்து சேலத்தில் இருக்கிறதுனால பக்கத்தாலேயே தான் பார்த்திங்கன்னா செவ்வாப்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கடை இருக்கும். அதாவது லீ பஜார்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது. அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நான் எல்லா பொருளும் வாங்கிக்கிறோம். நம்ம வந்து கம்மி ரேட்டுக்கு வாங்கினாலும் சரி, இல்லை ஒட்டுக்கா நீங்கள் லட்ச ரூபாய் போட்டு வாங்குறீங்க, ஒட்டுக்கா வாங்குறீங்கனாலும் சரி, உங்களோட பட்ஜெட் எவ்வளோவா இருந்தாலும் சரி, சேலம் செவ்வாப்பேட்டை லீ பஜாருக்கு போனீங்கன்னா நிறைய ஹோல்சேல் கடை இருக்குது. நீங்கள் அங்கே வந்து எந்த கடை உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் வந்து பார்த்துட்டு பொருள் கொண்டு போட்டுக்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நிறைய ஏஜென்ட்ஸுங்க, டீலருங்க, அது மாதிரி நிறைய பேர் ஏஜென்ட்ஸுங்க வருவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ரேட்டு வந்து அஃபோர்டபுளாக இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க ஏஜென்ட்ஸ்லாம். ஒவ்வொரு பொருளுக்குமே தனித்தனி ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இப்போ செவ்வாப்பேட்டையில் தான் வந்து ஹோல்சேல் கடையில் தான் போட்டுட்ருக்கோம். ஏன்னா இது கொஞ்சம் பக்கமாக இருக்கனால அங்கே தான் போட்டுட்ருக்கோம். இப்போ நான் இந்த வீடியோ எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நம்ம கடையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாம் வந்து கே மக்கள் கேட்கறதுனால அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். எந்த மாதிரி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுமே நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஏ ஃபோர் சீட் தான். இது வந்து அப்படியே ஒரு பண்டலாக வாங்கி வச்சுருக்கேன். ஏ ஃபோர் சீட்டும் வந்து கேட்குறாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து இது வந்து மூவிங் ஆகாது. ஸ்கூல் பக்கத்தால் இருந்தால் நல்ல மூவிங்கில் இருக்கும். இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கேட்க செய்வாங்க. அதனால் இது வந்து ஒரு பண்டல் வாங்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு சீட் இருக்கும். ஒரு ரூபாயும் சேல்ஸ் பண்ணலாம். உங்களோட பட்ஜெட்டை பொறுத்து, அதாவது நீங்கள் வந்து வாங்குகிற ரேட்டை வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஐநூறு சீட்டு இருக்கும். நான் வந்து ஒரு ரூபான்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு சீட்டு. இதுக்கு மேலே சேல்ஸ் பண்ணுறதும் உங்கள் உங்களோட விருப்பம்தான். இது வந்து பார்த்திங்கன்னா பலூன் நிறைய கடையில் இருக்கும், சில கடைகளில் கிடைக்காது. பலூனும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி ஒரு பேக்கெட்டாக வாங்கி முன்னாடி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக கேட்கும் போது டக்குன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன குழந்தைங்க, பெரிய பிள்ளைங்க யாராக இருந்தாலும் சரி பலூன் பிடிக்காம இருக்காது. அதனால் பலூன் வாங்குவாங்க. நான் ஒரு ரூபான்னு தான் கொடுத்துட்டு இருக்கேன். டிப் பென்சிலும் பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவனில் வந்து டிப் டிப் பென்சிலும் பார்த்திங்கன்னா வாங்கி வச்சிட்டோம். இந்த மாதிரி பென்சில்லாம் நம்ம வாங்கும் போது கலர் கலராக இருக்கிற மாதிரி வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக அட்ராக்ஷனாக இருக்கும். லப்பர் பார்த்திங்கன்னா எரேசர் வந்து ஒரு பாக்ஸ்க்கு இருபது இருக்கும். ஒரு ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக லாபம் இருக்காது. மூணு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஒரு பாக்ஸே சேல்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் வரும்.
இருந்தாலும் நம்ம வாங்கி வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா செல்லு வந்து எவ்ரிடேன்றது நல்லா போயிட்டு இருக்கு. இருந்தாலும் ரேட்டு கம்மியில் கொஞ்சம் பேர் கேட்கறதுனால இது வந்து ஒரு அட்டை போட்டிருக்கேன். அட்டைக்கு பத்து பீஸ் இருக்கும். நீங்கள் பாஞ்சு ரூபான்னு கொடுக்கலாம். எவ்ரிடேலாம் பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா வரும். இது நீங்கள் பதினஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபா உங்களோட விருப்பத்தை பொறுத்து உங்களுக்கு வந்து எப்படி ஹோல்சேல் கடையில் ரேட் தராங்களோ அதை பொறுத்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்னர் பார்த்துருந்தீங்க. ஷார்ப்னர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது பீஸ் இருக்கும். நீங்கள் வந்து நாலு ரூபான்னு சேல்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தேவி ஸ்லேட் பென்சில் தான். இது ஒரு பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்லேட் பென்சில் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன நோட்டு தான். இதுவும் வந்து கேட்பாங்க கண்டிப்பாக. அதனால் இதில் ஒரு கட்டு போட்டு வச்சுருக்கேன். ஒரு கட்டுக்கு இருபது பீஸ் வரும். அது நீங்கள் வந்து மூணு ரூபா, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட் கொடுப்பாங்க. நான் மூணு ரூபான்னு தான் கொடுத்துட்டு இருக்கேன். இங்க் எரேசர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்க் எரேசர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபான்னு கொடுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபான்னு போட்டிருக்கு. நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். பதினஞ்சு பீஸ் இருக்கும். நம்ம கடையில் வந்து எந்த பொருளும் ஏதாவது ஒரு பொருள் இல்லைனாலும் அதை வந்து கண்டிப்பாக கஸ்டமர் கேட்பாங்க. அதனால் எல்லா பொருளும் வாங்கி வச்சுக்கிறது பரவாயில்ல. இது ஸ்டேப்லர் பின் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்டேப்லர் பின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு இருபது பீஸ் வரும். அதாவது பாக்ஸ் பாக்ஸாக வரும். இந்த மாதிரி குட்டி பாக்ஸாக. இந்த குட்டி பாக்ஸோட எம்ஆர்பி பன்னெண்டு ரூபா போட்டிருக்கு. நீங்கள் மேக்ஸிமம் ஸ்டேஷ்னரி ஐட்டத்தினால எம்ஆர்பி ரேட்டுக்கே சேல்ஸ் பண்ணலாம். இல்லை அதை விட ஒரு ரெண்டு ரூபா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடையை தேடி வருவாங்க. அதனால் ரெண்டு ரூபா வந்து கம்மி பண்ணி கொடுத்து பாருங்கள். இல்லை எம்ஆர்பி ரேட்டுக்கே கொடுக்கறதுனாலும் ஓகே தான். இது வந்து கேம்லின்லேயே வந்து டிப் பென்சில் தான். ஜீரோ பாயிண்ட் செவனோட டிப் பென்சில் டிப்பு பார்த்துட்டு இருக்கோம். டிப்பு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபான்னு சேல்ஸ் பண்ணும். ஒரு பாக்ஸு நான் கையில் வச்சுருக்க சின்ன பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அது ஒன்று அஞ்சு ரூபான்னு சேல்ஸ் பண்ணக்கூடியது. இதுவும் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து கேம்லின்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்கேலு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கஸ்டமர் என்ன பிராண்ட் கேட்குறாங்களோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கேம்லின், நான் அப்சரா இந்த மாதிரி பிராண்டடும் வாங்கி வச்சுக்கோங்க. அதர் பிராண்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ எதில் நம்ம வந்து லாபம் வருதோ அதை அதிகமாக சேல்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக கஸ்டமர் கேட்குறதும் நம்ம கொடுத்தாகணும். நான் வந்து பார்த்திங்கன்னா கேம்லின் தான் வாங்கி வச்சுருக்கேன். ஸ்கேல்லாம் பார்த்திங்கன்னா பத்து பத்து பீஸ் இருக்கும். சின்ன ஸ்கேல் பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபான்னு சேல்ஸ் பண்ணுவேன். பெரிய ஸ்கேல் பார்த்திங்கன்னா பத்து ரூபா சேல்ஸ் பண்ணலாம். பன்னெண்டு ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு. பன்னெண்டு ரூபாய்க்கும் நீங்கள் கொடுக்கலாம். தனித்தனியாக செப்பரேட்டாக கவர் போட்டு கொடுத்துட்றாங்க. அதனால் இந்த பாக்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன். சின்ன ஸ்கேல் பெரிய ஸ்கேல் ரெண்டுமே இருக்குது. இது வந்து சில கடைகளில் இருக்குமா என்னன்னு தெரியல. நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஒரு பின்னு ஸ்டே சேஃப்டி பின் பார்த்திங்கன்னா நூறு உள்ளது. இந்த மாதிரி ஹோல்சேல் கடையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை வாங்கி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்கும் போது நம்ம கொடுத்துக்கலாம். அதனால் சேஃப்டி பின் இருக்குது. ஊசி ஊசி வந்து பார்த்திங்கன்னா கையில் தைக்கிற ஊசி, அப்புறம் எம்மிங் பண்ணுற ஊசி நான் காட்டுறேன் பாருங்கள். இது ரெண்டு ஊசியுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணக்கூடியதான். நீங்கள் வந்து ஒரு பேக்கெட்டில் வந்து ஒரு பத்து பீஸ் இருக்கும். அதை பொறுத்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்லாம் வந்து நமக்கு மிஸ் ஆகிடும். அதனால் ஒரு பாக்ஸ் போட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கோங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பீஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. என்னோடய ஃபேவரட் ஒன்றுன்னு சொல்லுவேன் சாக்பீஸு. ஸ்கூல் படிக்கிற எல்லா பொண்ணுங்களுக்குமே வந்து சாப்பீஸ் ரொம்ப பிடிக்கும். நான் படிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா மிஸ் எழுதிட்டு கொஞ்சம் கீழே போடுவாங்க. அந்த சாப்பீஸ் போய் எடுத்து மிஸ் கையில் கொடுக்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். நான் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து அதை எழுதுவேன் மிஸ்கிட்ட கேட்டுட்டு. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த பழைய ஞாபகம் வந்துருச்சு. உங்களில் எத்தனை பேர்த்துக்கு சாப்பீஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம என்ன தான் அப்சரா, கேம்லிங், நடராஜ் அந்த மாதிரி பிராண்டட் வாங்கி வச்சாலும் சரி, இந்த மாதிரி பாக்ஸ் உள்ளது வந்து கலர் கலராக இருக்குது. இது வந்து முன்னாடி நீங்கள் வந்து ஷோகேஸில் வைக்கும் போது கண்டிப்பாக வந்து ஸ்டூடெண்ட்ஸு இல்லை பேரண்ட்ஸ் யார் வந்தாலும் கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நூறு பென்சில் இருக்கும். நான் வந்து அஞ்சு ரூபான்னு ஒரு பென்சில் சேல்ஸ் பண்ணுறேன். எரேஸும் இருக்கிறதுனால வாங்கிட்டு போயிடுவாங்க. இது மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து நம்ம கேட்ரேஜ் தான் பார்த்துட்ருக்கோம். கேட்ரேஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டி இருக்குது, நிறையா ரேட்லேயும் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா நூறு பீஸ் உள்ளது தான் வாங்கியிருக்கேன். இதை வந்து பா பாக்கெட்டில் தான் வந்தது. நான் வந்து ஜாரில் போட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து கேட்ரேஜு இங்கு பேனா எல்லாமே இருக்கணும். நான் இங்கு பேனா வந்து கொஞ்சம் தீந்துருச்சு வாங்கினதெல்லாம், அதனால் நான் இங்கு பேனா மட்டும் காட்டியிருக்க மாட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டைலிஷ் கம்பெனிலேருந்து மை பேனா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரூபான்னு சேல்ஸ் பண்ணோம். எம்ஆர்பி ஏழு ரூபான்னு தான் போட்டிருக்கு. முப்பத்தஞ்சு ரூபா வந்து அஞ்சு பேனான்னு போட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு பாக்ஸாக போட்டு முன்னாடி வச்சிருவேன். டிஸ்பிளேக்கும் நல்லாயிருக்கும். கேட்கும் போது டக்குன்னு நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இது வந்து பாக்ஸ் போட்டு நான் வச்சுருக்கேன். இதில் மூணு கலர் வரும். மூணு கலரும் வந்துட்டு எடுத்து பாக்ஸ் போட்டு உள்ளே வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்வீட் பாக்ஸு, மிட்டாய் பாக்ஸுன்னு நம்மக்கிட்ட இருக்கும். அதையே நீங்கள் வந்துட்டு புதுசாக தொடச்சிட்டு நீங்கள் அதையே போட்டு வச்சிடலாம். அடுத்து வந்து லாங் சைஸ் நோட்டு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. லாங் சைஸ் நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரூல்டு அன்ரூல்டு எல்லாமே இருக்குது. இன்டெக்ஸ் போட்ட மாதிரி எடுத்துக்கோங்க. நோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நோட்டு ஐம்பது நோட்டு வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஹோல்சேல் கடையில் ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்து இந்த நோட் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கேன். நாற்பது ரூபா எம்ஆர்பி போட்டிருக்காங்க. பத்து நோட்டு அஞ்சு நோட்டு இப்படிலாம் வாங்கினா கண்டிப்பாக எம்ஆர் ஹோல்சேல் கடையில் ரேட் வந்து குறைச்சி தர மாட்டாங்க. ஒரு இருபது முப்பதுன்னு வாங்கி போட்டுட்டிங்கன்னா ரேட் கம்மி பண்ணி தருவாங்க. அதே மாதிரி நோட்டு செலக்ட் பண்ணும் போது பார்த்திங்கன்னா இமேஜ் முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா அட்ராக்ஷனாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தான். நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம கடைக்கு வந்து அதிகமாக கஸ்டமர் வந்து வருவாங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா கிளி போட்டிருக்கிறது, அப்புறம் பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பைக் வச்சுருக்கிறது, ட்ரெயின் இந்த மாதிரி பார்த்து தான் வாங்கியிருக்கோம். அது மாதிரி நீங்கள் நோட்டு வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. லாங் சைஸ் மட்டும் இப்போ கேட்டுட்டு இருக்கிறதுனால லாங் சைஸ் போட்டு வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் ஷார்ட் சைஸும் வந்து போடலான்ட்டு இருக்கேன். அடுத்து வந்து கவர் தான் வந்து பார்க்குறீங்க. இந்த கவர் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதியான டைமில் ஃப்ரீயாக இருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது அஞ்சு ரூபா பொருளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க உங்கள் கடையில் அப்படின்னா நீங்களே வந்து ஒட்டுக்கா பொருள் வாங்கி போட்டு வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஜீரகம், சோம்பு, கடுகு இந்த மாதிரிலாம் வந்து போடுறதுக்கு இந்த கவர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு கிலோ கணக்கில் தான் தருவாங்க. அதனால் நீங்கள் வந்து கிலோ கணக்கில் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி வாங்கி வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்க்க இது வந்து பார்த்திங்கன்னா நான் எதுக்காக வாங்கியிருக்கேன்னா, நான் பெரும்பாலும் இங்கே அதிகமாக மாங்காய் வந்து கேட்பாங்க. அதனால் நான் வந்துட்டு இந்த மாதிரி பாக்கெட் போட்டு தரத்துக்காக வாங்கி வச்சுருக்கேன். அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதுக்காக தனியாக ஒரு வீடியோவே உங்களுக்காக போடுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைரி தான். டைரி இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து என்னோடய பாப்பாவோட பழைய பாக்ஸ் தான் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பேனா, பென்சிலு, லப்பரு, ஷார்ப்னர் வச்சுருப்பேன். கண்டிப்பாக மளிகை கடை வச்சுருக்கனால நமக்கு பில்லு போடுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பேனா தேவை. அதனாலேயே வந்துட்டு நான் இது மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை பா ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து டைரி தான். இது வந்து பார்த்திங்கன்னா இது என்னோடது, முருகன் போட்டது. இது வந்து ஹஸ்பண்டோடது. நாங்கள் வந்து கடைக்கு என்னென்ன பொருள் வாங்குகிறோம், என்ன வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறோம், இல்லை வேறு ஏதாவது க கணக்கு இந்த மாதிரி இது சம்மந்தப்பட்டது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டைரி போட்டு தான் எழுதியிருக்கேன். டைரியில் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்குன்னு கேட்காதீங்க. இது வந்து பழைய டைரி தான். நான் வந்து கடைக்காக எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம எழுதி வைக்கும் போது நமக்கு வந்து வரவு செலவெல்லாம் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். எவ்வளோ தான் லாபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மளிகை கடை வைக்கிறீங்க அப்படின்னா அதில் ஸ்டேஷ்னரி பொருள் எல்லாமே போடலாம். ஒரு டைம் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம வந்து கேட்கும் போது இல்லைங்காம பொருள் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கத்தி பார்த்திங்கன்னா நான் வீடியோலேயே காமிச்சிருப்பேன் பழைய வீடியோவில். இது வந்து பச்சை கலரில் தான் வாங்கியிருந்தேன். இப்போ ப்ளூ கலர்லேயும் வாங்கியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கத்தி இருக்கிறது ரொம்ப வே முக்கியம்தான். இந்த மாதிரி சின்ன கத்தி மடக்கி வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம குழந்தைங்களாம் வந்து எடுத்தாலும் கொஞ்சம் வந்து அது வந்து மடக்கி வச்சுருக்கறனால சேஃப்டியாக இருக்கும். அடுத்து வந்து செல்லோ டேப் தான். செல்லோ டேப்பும் நம்ம கடைக்கு தேவை. இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள்லாம் வந்துட்டு நம்ம பேனா இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு பக்கத்தாலேயே வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் டைம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கிற டைமில் தான் நம்ம அந்த மாதிரிலாம் வந்து சேஃப்டியாக எடுத்து வச்சுக்கணும். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. உங்களுக்கு ஏதாவது கமெண்டில் கேட்கணுன்னாலும் கண்டிப்பாக கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.